கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மள யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. ஆளையும் காணல ஒன்னையும் காணல, யாருன்னு தெரியலையே. அட நம்ம Chinnaponnu எப்படி அணக்கம் காட்டாம வந்து படுத்திருக்கா? தூங்கிக்கிட்டு இருக்காளா முடிச்சுக்கிட்டு இருக்காளான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேக்க. ஒருவேளை அசந்து தூங்கிட்டு இருப்பாளோ? சரி, எதுக்கும் எழுப்பி பாப்போம். Chinnaponnu, Chinnaponnu தூங்கிட்டா இருக்கா?
என்ன ஒரு அற்புதமான கேள்வி. ஒருவேளை நான் இப்ப தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, தூங்கிட்டா இருக்கான்னு கேட்டா நான் முழிச்சு ஆமாக்கா நான் தூங்கிட்டு தான் இருக்கேன்னா சொல்லுவேன்.
அதுக்குள்ள Chinnaponnu அணக்கம் காட்டாம இப்படி வீட்டுக்குள்ள வந்து ஊஞ்சல்ல படுத்திருக்கிய, ஒருவேளை அசந்து தூங்கிட்டியோன்னு நினைச்சுதான் கேட்ட பாத்துக்க.
இல்லக்கா நான் தூங்கல, சும்மா தான் படுத்திருக்கேன்.
என்ன Chinnaponnu, உன் சம்மந்திகாரி இன்னும் ஊருக்கு போல போலுக்க?
ஆமாக்கா, போகி பண்டிகை அன்னைக்கு வந்தவா, இனி அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் அவ மாமியார் வீட்டுக்கு போவா போலுக்கு. என்ன தலை சிறையா இருக்குக்கா, ஒரு வீட்டுல கொஞ்ச நேரம் நிம்மதியா என்ன இருக்க விடுதாவளா?
ஏன் Chinnaponnu, உன் சம்மந்திகாரி அப்படியே ஒண்ணு போட்டு பாடா படுத்துதா?
ஆமாக்கா, எங்க வீட்டுல ஒரு 5 நிமிஷம் என்னால ஃப்ரீயா இருக்க முடியுதா? என் மைனியா அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்க, மீன் கறியை நல்லா நாக்குக்கு சுருக்குன்னு வச்சுட்டாங்க, அப்படி இப்படின்னு அம்மை மவனும் என்கிட்ட ஆர்டர் போட்டுட்டு இருக்காவக்கா. சரி வந்தவா 2 நாள்ல போயிருவான்னு பார்த்தா இங்கேயே பழி கடையாலக்கா கிடக்கா. அம்மைக்கு மவளுக்கும் நல்ல வேலை வேலைக்கு சோறு பொங்கி கொடுத்துக்கிட்டு எல்லா வீட்டு வேலையும் பார்த்துட்டு கிடக்கேன் பாத்தீங்களா. நல்ல சொகுசா சம்மந்திக்காரி இங்கே வீட்லயே உட்கார்ந்துக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கா புலுக்கு.
கூட மாட உன் கூட ஏதாவது வீட்டு வேலை கொஞ்சம் செஞ்சு தந்தா என்னமா அவளுக்கு?
ஆமா, அவளா செய்வா வீட்டு வேலை? அவளே ஏதோ ஒரு நேரத்துல வந்து மைனி காய்கறி வெட்டி தரட்டா இல்லைன்னா தேங்காய் திருவி தரட்டான்னு வந்து கேப்பாக்கா.
அப்படியா? மேனகா அப்படியெல்லாம் வந்து கேப்பாளா?
ஆமாக்கா, கேட்க மட்டும்தான் செய்வா. அதுக்குள்ளதான் மாமியாக்காரி அப்படியே மூக்கு வேத்த மாதிரி அங்க இருந்து ஓடியே வருவாவோ. வந்து நீங்க அம்மா வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க தான் வந்திருக்க, ஒரு வேலையும் செய்யாண்டாமக்கா, நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடுவாவோ. இவ தொல்லை இனிமேல் நம்மளால தாங்க முடியாது, இன்னைக்கு இவளை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு கிளப்பிடணும்னு நினைச்சுதான்க்கா மத்தியானம் சாப்பாட்டுக்கு சோத்த வடிச்சு ரசத்தையும் வச்சு துவையலையும் வச்சுங்கக்கா. சரி நம்ம மைனிகாரி வெறும் ரசத்தையும் துவையலையும்லாம் வச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மையும் அவளும் ரசத்தை டம்ளர் டம்ளரா குடிச்சுக்கிட்டு இருக்காவக்கா.
என்ன Chinnaponnu சொல்லுதா? அம்மையும் அவளும் ரசத்தை டம்ளர் டம்ளரா குடிச்சுக்கிட்டு இருக்காவளா?
ஆமாக்கா, என்னத்த செய்ய, எல்லாம் ஏன் நேரம். ரசத்தை வச்சாலாவது சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மையும் அவளும் உட்கார்ந்து ரவுண்டு கட்டி ரசத்தை குடிச்சுக்கிட்டு இருக்காவக்கா. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னுகிட்டு.
அட பாவமே.
ஆமாக்கா, நான் தான் கடைசியில பாவம். அதான் அங்க இருந்தா அம்மை மாவன் தொல்லை தாங்க முடியாது, இன்னும் வேற ஏதாவது செஞ்சு தாண்டி கேட்டுருவாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு தான் உங்க வீட்டு பக்கமா வந்துட்டேன். இப்படி ஏதாவது ஒரு நேரம் வீட்டுல இருந்து வெளியே வந்தோம்னா உடனே எங்க மாமியார் சொல்லுவாவோ, அவ அந்த வீட்டுக்கு போயிட்டா, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டா, அந்த வீட்டுல போய் பாடு பேசுதா, இந்த வீட்டுல போய் பாடு பேசுதான்னு என் சம்மந்திக்காரி கிட்ட என்னை பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காவக்கா.
ஆமா பின்ன மாமியாருக்கு வேற என்ன வேலை? மைனிக்கும் சம்மந்திக்கும் சண்டையை முட்டி விடுற வேலை தானே.
நீங்களே சொல்லுங்கக்கா, நான் யார் வீட்டுக்குக்கா அப்படி போயிருக்கேன்? மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வருவேன். ஒரு 10 நிமிஷமா இல்லைன்னா அரை மணி நேரமா உட்காந்து பாடு பேசிக்கிட்டு அந்த ஆளு நேரா கமலாக்கா வீட்டுக்கு போவேன். நான் கமலாக்கா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் பாடு பேசுவேன். அப்படியே சாயங்காலம் 4 மணி ஆயிருமா, அந்த ஆளு அந்த அக்கா காப்பியை போடுவாவோ, எனக்கு ஒரு கப்பு காப்பியை தருவாவோ. காப்பியை குடிச்சுக்கிட்டு அப்படியே நேரா பக்கத்துல உள்ள கிரிஜாக்கா வீட்டுக்கு போவேன். நான் கமலாக்கா வீட்டுல உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பாடு பேசுவேன். அப்படியே சாயங்காலம் 4 மணி ஆயிருமா, கமலாக்கா காப்பியை போட்டு ஒரு கப்பு காப்பி எனக்கு தருவாவோ. காப்பியை குடிச்சுக்கிட்டு அப்படியே நேரா கிரிஜாக்கா வீட்டுக்கு போவேன்.
கிரிஜாக்கா வீட்டுல ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு அந்தால சரோஜாக்கா வீட்டுக்கு போவேன். சரோஜாக்கா வீட்டுல வடை பச்சி போண்டா ஏதாவது செய்வாவோ அதுல ரெண்டு தின்னுக்கிட்டு அந்தால பக்கத்துல நம்ம கீதா வீட்டுக்கு போவேன்.
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு தெருவில் உள்ள எல்லார் வீட்டுக்கும்லாம் போயிட்டு போயிட்டு வர.
கீதா வீட்டுல இருந்துகிட்டு வந்த கதை போன கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அந்தால ஒரு 7 மணிக்கானி எங்க வீட்டுக்கு போவேன். நீங்களே சொல்லுங்கக்கா, நான் யார் வீட்டுக்குக்கா போறேன்? நமக்கு வீடு உண்டு, நம்ம வீட்டு வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஆனா எங்க மாமியாக்காரி என்ன வருத்த வராவ தெரியுமா? இவ ஒவ்வொரு வீடு வீடா போய் பாடு பேசுதா அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காவக்கா. நீங்களே சொல்லுங்கக்கா, எங்க மாமியாருக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு.
ஆமா ஆமா, இவ மாமியாருக்கு மனசாட்சியே இல்லதான். 2-3 வீட்டுல போய் பாடு பேசுதான் மட்டும்தான் சொல்லியிருக்காவோ. ஆனா இவ தெருவுல உள்ள எல்லார் வீட்லயும் எல்லாம் போய் பாடு பேசிட்டு வர.
காணாத குறைக்கு நான் எந்த வீட்டுலக்கா போய் சாப்பிடுவேன்? யார் வீட்லயும் ஒரு மடக்கு தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன்க்கா. உங்களுக்கே தெரியும்ல. அப்படி ஏதாவது வேணும்னா கூட உங்க வீட்டுலதான் வந்து வாங்குவேன். ஒரு கப்பு சீனியை தாங்க, ஒரு 2 கரண்டி காப்பி தூளை தாங்கன்னு கேட்பேன். அப்புறம் நம்ம கீதா வீட்டுல 2 முருங்கைக்காய் கடந்தா பறிச்சுக்கிடுவேன். அப்புறம் நம்ம சரோஜாக்கா வீட்டுல ஒரு கப்பு சாம்பார் தாங்கன்னு தருவாவோ. பாத்தீங்களாக்கா, நான் எங்க மாமியாருக்கு எப்படியாப்பட்ட நல்ல மருமகளா இருக்கேன். ஆனா எங்க மாமியார் தாங்க என்னை பத்தி புரிஞ்சுக்கிடவே மாட்டேக்காவோ. இப்ப கூட பாத்தீங்களாக்கா, நான் வீட்டுக்குள்ள வரும்போது எங்க அடுக்கால பாத்திரம் உருட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
அது சின்ன பொண்ணு, நான் சோறு பொங்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. அந்த 2-3 பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவிக்கிட்டு இருந்தேன்.
பாத்தீங்களாக்கா, வீட்டுக்குள்ள வந்தோம் சரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவோ, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு அந்த ஊஞ்சல்ல படுத்திருந்தேன். என்னக்கா உங்க வீட்டுல நல்ல காய்கறி வாசமா அடிக்கி.
அது வேற ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, சோத்த பொங்கி தனியா குழம்பு கூட்டம்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் மாச்சலா இருந்து பாத்துக்க. அதனாலதான் எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சம் போல கூட்டாஞ்சோறு பொங்கணும் பாத்துக்க, அதான் இந்த வாசம் வருது.
ஆஹா, கூட்டாஞ்சோறா, இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணுமே. ஏக்கா உங்க கை பக்குவமே தனிக்கா. நம்ம தெருவுல நான் யார் வீட்லயும் ஒரு மடக்கு தண்ணியும் குடிச்சது கிடையாது, ஒரு வாய் சாப்பாடும் சாப்பிட்டதே கிடையாதுக்கா. எனக்கு அந்த பழக்கமே கிடையாதுக்கா. உங்களுக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியும்லக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நல்லாவே தெரியும். கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, உனக்கும் கொஞ்சம் கூட்டாஞ்சோறு எடுத்துட்டு வாரேன்.
ஏக்கா நான் வேண்டாம்னு சொன்னா கூட நீங்க கேட்கவா போறிய? உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வெயிட் பண்ணுவேன்க்கா. போய் எடுத்துட்டு வாங்க கூட்டாஞ்சோற.
அப்படியே அன்புக்கும் பாசத்துக்கும் இவ கட்டுப்பட்டுட்டா. கூட்டாஞ்சோறு வாசத்தை நல்லா புடிச்சிட்டா. இனி அவளுக்கு சாப்பிட கொடுக்கலன்னா சாப்பிட போற நமக்கு தான் வயித்தால போகும்.
என்ன இது வனஜக்கா ஒருவேளை நம்ம மைண்ட் வாய்ஸ கேட்ச் பண்ணிருப்பாவளோ? அதான் ஒரு ஓரமா போய் நின்னுகிட்டு மனசுக்குள்ள எதையோ சொல்லிக்கிட்டு போறாவோன்னு நினைக்கேன். என்னவாது சொல்லிட்டு போட்டோம், நம்ம வனஜக்கா தானே, நமக்கு கூட்டாஞ்சோறு தான் முக்கியம்.
இந்த சின்ன பொண்ணே சாப்பிடு.
ஆஹா, நிறைய காய்கறி எல்லாம் போட்ட கூட்டாஞ்சோறு, அப்புறம் பப்படம், அப்புறம் பொரிச்ச வத்தலு, எல்லாம் சூப்பர் காம்பினேஷன். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
சின்ன பொண்ணு கூட்டாஞ்சோறு நல்லா இருக்கா?
என்னக்கா இப்படி கேட்டுட்டிய? அதான் உங்ககிட்ட முதல்ல சொன்னோம்ல, உங்க கை பக்குவமே தனின்னு. டேஸ்ட் என்ன டேஸ்ட். உங்க வீட்டை தவிர நான் எந்த வீட்லயும் சாப்பிடவே மாட்டேன்க்கா. ஒரு கப்பு தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்.
ஏ அம்மா, இந்த ஒரு தட்டு கூட்டாஞ்சோறு திங்கிறதுக்கு முன்னாடி என்னமெல்லாம் சொல்லுதா.
ஏன் Chinnaponnu?
என்ன கமலாக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆமா, நல்ல வக்கனையா ஊஞ்சல்ல உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இரு. அங்க உங்க மாமியாரும் சம்மந்திகாரும் சேர்ந்து வீட்டையே காலி பண்ணிட்டு போப் போறாவோ.
என்னக்கா சொல்லுதிய?
வேணும்னா உன் வீட்டு வாசல்ல போய் பாரு. என்ன கமலா சொல்லுதா? ஆமாக்கா, வீட்டு முன்னாடி ஒரு பெரிய டெம்போ வந்து நிக்கி. அவ சம்மந்திகாரி என்னமோ சாக்கு மூட்டையெல்லாம் தூக்கி தூக்கி அடிக்கிட்டு இருக்கா. நானும் இவள ஒவ்வொரு வீடு வீடா தேடிட்டு வரேன், கடைசியில உங்க வீட்டுல வந்து இருக்கா.
ஏக்கா என்னக்கா கமலாக்கா இப்படி சொல்லுதாவோ?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல Chinnaponnu. வா என்னன்னு போய் பாப்போம்.
சொந்த வீட்டையே மாமியாரும் சம்மந்தியும் சேர்ந்து காலி பண்ணுதாவளா?
விறு விறுன்னு சாக்கு மூட்டையை கொண்டு வண்டியில ஏத்து மக்கா, உன் மைனிகாரி வந்துட போறா. ஏம்மா சும்மா மைனிகாரிக்கு பயப்படாத, யாரு வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன். யாரு வந்தாலும் சமாளிச்சிடலாம் டி, ஆனா உன் மைனிகாரி எல்லாம் சமாளிக்கணும். அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்ம கதை அவ்வளவுதான், சுவாலிய முடிச்சிருவா. அப்படிதான் மக்கா, மெதுவா கொண்டுட்டு போய் வண்டியில ஏத்து. ஏ Chinnaponnu பாத்தியா, நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு?
ஆமாக்கா, எங்க மாமியாரும் சம்மந்திகாரியும் சேர்ந்து வீட்டையெல்லாம் காலி பண்ணுற மாதிரி இருக்கு. எதே
ஆஹா, சுவாலி முடிஞ்சது இன்னைக்கு. இல்லம்மா, இன்னும் சாக்கு மூட்டைய வண்டியில ஏத்தல, இன்னும் 2 எட்டு நடந்தாலே போதும். ஏடி, நான் அத சொல்லல, கொஞ்சம் நிமிர்ந்து பாரு, உன் மைனிகாரி நிக்கா. ஆஹா, மைனிகாரி வந்துட்டாளே, எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. திடீர்னு யோசனை வர மாட்டேக்க. கடவுளே,
என்னதே என்னாச்சு உங்களுக்கு? இப்படி சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்க போறீங்க?
அது வந்து மருமோள மைனி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டிய. நாங்க ஒண்ணும் வீட்டை காலி பண்ணல, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். மாமியார் வீட்டுக்கு டெம்போலயே கிளம்புவா?
அதானே. என்ன மேனகா, உங்க மாமியார் வீட்டுக்கு பஸ் பிடிச்சு போக வேண்டியதுனே, இதுக்கு டெம்போலாம் வந்து நிக்கி? நீ என்னடானா சாக்கு பையெல்லாம் தூக்கி வச்சிருக்கா?
ஐயோ, என் மருமவ கண்டுபிடிச்சிட்டா போலுக்க. கடவுளே, இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும் ஆப்புதான் இன்னைக்கு.
ஆமா, வண்டியில கரும்பு கட்டெல்லாம் இருக்கு.
மைனி, அது வந்து அண்ணே பொங்கலுக்கு 2-3 கெட்டு கரும்பு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுல நம்ம கொஞ்சம் தின்னுட்டோம்ல, தின்னு போக மீதி தான் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் பாத்துடுங்க.
கரும்பு கட்டு சரி, அது என்ன முதுகுல சாக்கு பையெல்லாம் தூக்கி வச்சிருக்க?
மைனி, அதுவா, அந்த சாக்குல எங்க அம்மா எனக்கு கொடுத்த பொங்கல் சீர்வரிசையெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்ல, அதான் சாக்குல போட்டு கெட்டி வச்சிருக்கேன்.
என்னது, எங்க மாமியாரு பொங்கல் சீர் தந்தாவளா? அதுவும் எனக்கு தெரியாமலா?
ஐயோ, இந்த மேனகா வேற வாயை கொடுத்து மாட்டிடுவா போலுக்க.
கொஞ்சம் இரு, அது என்ன சீர்வரிசைன்னு பாக்கட்டு.
மைனி, அதே நான் சாக்குல எல்லாத்தையும் கரெக்டா வச்சு கெட்டி வச்சிருக்கேன். இப்ப நீங்க தொட்டேன்னா அப்புறம் சாக்குல இருந்து எல்லாம் கீழே விழுந்துரும்.
சம்மந்திக்காரிக்கு பேச்சு சரியில்லை, மாமியாக்காரிக்கு மொழியும் சரியில்லை, என்னவோ இதுல இருக்க, கண்டுபிடிச்சிருவோம்.
மைனி, சாக்க தொடாதீங்கன்னு சொன்னோம்ல. ஆகா, பாத்திர சவுண்ட் கேக்கு.
அட ஆமா, சாக்குக்குள்ள இருந்து பாத்திரம் சவுண்ட் எல்லாம் வருது.
எம்மாடி, எல்லாம் பித்தளை பாத்திரமால இருக்கு. ஐயையோ, எல்லா பாத்திரமும் கீழே விழுந்துட்டே.
இந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் எங்க அம்மா எனக்காக கொடுத்தது இல்ல. எங்க அம்மா எனக்கு கொடுத்த பித்தளை பாத்திரத்தை சாக்கு முட்டையில போட்டு கெட்டி இந்த மேனகா அவங்க மாமியார் வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு வச்சிருக்கா.
ஏடி, உங்க மைனிகாரி பின்னாடி முழிச்சுக்கிட்டு இருக்க முழியே சரியில்லடி, கண்டுபிடிச்சிட்டா. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு அவ்வளவுதான். நான் எவ்வளவு சொல்லியே நீ கேட்டியாடி? எம்மா, நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதம்மா. நான் மைனிகாரி கிட்ட எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. என்னத்த சொல்லி சமாளிக்க போறியோ?
மேனகா,
மைனி என்னன்னு சொல்லுங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அம்மா எனக்கு கொடுத்த பித்தளை பாத்திரத்தை எல்லாம் நீ உங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போகாதுக்கு எடுத்து வச்சிருப்பா.
என்ன மைனி, என்ன பத்தி இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டிய? நான் எப்பவுமே உங்களுக்கு நல்லதுதான் நினைப்பேன். ஆமா, இவன் நல்லது நினைக்கதான் நல்ல வெட்ட வெளிச்சமா தெரியுதே. மைனி, அது வந்து நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து வீட்டை கிளீன் பண்ணினோமா, அப்ப உங்களுக்குள்ள இந்த பாத்திரம் எல்லாம் ஒரே தூசியா கிடந்தது பத்துடுங்க. அதான் சரி உங்க மேல உள்ள மரியாதையிலையும் நல்ல எண்ணத்திலையும் இந்த பாத்திரத்தை எல்லாம் எங்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா சோப்பு போட்டு கழுவி எடுத்துட்டு வரலாம்னு தான் மைனி இந்த சாக்குல போட்டு கெட்டி கொண்டுட்டு வந்தேன். ஏ அம்மா, மைனிகாரிக்கு மேல என்ன பாசம்! அப்படியே மதிப்பு மரியாதையில பாத்திரத்துல கழுவி புரட்டி வைக்கணும்னா இங்கேயே கழுவ வேண்டியதுதானே? மாமியார் வீட்டுல போய் தான் கழுவி புரட்டி எடுத்துட்டு வருவாளோ? வாயில வரதா பொய்.
பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொங்கல் சீர்வரிசை அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறாளேன்னு நினைச்சேன். எங்க வீட்டுல பொருள் எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போகலாம்னு பாக்காளோ. இன்னைக்கு இருக்குட்டி உனக்கு. அப்படியே என் மேல ரொம்ப அக்கறையா இருக்காதான் நினைப்பு. நானும் நம்ம செஞ்ச ரசம் தான் வேலை செஞ்சுட்டு இவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதான்னு பார்த்தா என் பொருளெல்லாம் தூக்கிட்டு ஓடுறதுக்குலாம் இவன் ரெடியா நிக்கா. இங்க பாருமா சம்பந்திகாரி மேனகா, என் மேல பாசம் மரியாதை எல்லாம் இருக்கதெல்லாம் இருக்கட்டும். எங்க வீட்டுல உள்ள பொருளெல்லாம் நீ ஒண்ணு எடுத்துட்டு போக வேண்டாம். உனக்கு சேர வேண்டிய பொங்கல் சீர்வரிசைய கொஞ்ச நேரம் இரு, நானே எடுத்துட்டு வாரேன்.
பாத்தியாமா மைனிகாரி எப்படி சமாளிச்சேன்னு? ஒரே ஓட்டத்துல வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாவள. மைனிகாரிக்குள்ள இந்த பித்தளை பாத்திரத்தை எல்லாம் வீட்டுல போய் கழுவுற மாதிரி கழுவி அவ்வளத்தையும் தொடச்சி எடுத்து சாக்குல கட்டி எங்க வீட்டுல வச்சுக்கிடுவேன் பத்திரமா. டி, கொஞ்சம் பேசாம இருட்டி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு தான் அவளை பத்தி நல்லாவே தெரியும் டி. அவ வீட்டுக்குள்ள என்னத்துக்கு போயிருக்கா, யாது போயிருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே.
சம்மந்தி மேனகா, உனக்கு சேர வேண்டிய பொங்கல் சீர்வரிசையை கொண்டு வந்திருக்கேன், இந்தா வாங்கிக்க.
மைனி, மைனி, இதெல்லாம் பழைய அலுமினிய பாத்திரம். இதெல்லாம் எங்க அம்மா ஆக்கர் கடைக்கு போனதுக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கா.
ஆமா ஆமா, உங்க அம்மா உனக்காக பொங்கல் சீர்வரிசையா இது எல்லாத்தையும் தான் சேர்த்து வச்சிருக்காவோ. இதை வேணா உங்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடு.
இவளுக்கு இதான் சரி. பாதி ஆக்கர் கடைக்கு போட வேண்டிய பாத்திரம் ரெண்டு மூணு பிடிச்ச பாத்திரமெல்லாம் இருக்கு.
ஆமாமா, கறி பிடிச்ச பாத்திரத்தை எல்லாம் வீட்டுல வச்சு நல்லா கழுவி பொறக்கி தொடச்சி வச்சுக்க. வேணும்னா உங்க அம்மாவையும் பொங்கல் சீர்வரிசையா உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போ.
மருமகளே!
இதே உங்களை உங்க மகா வீட்டுக்கு பொங்கல் சீர்வரிசையா அனுப்பிட்டேன், போயிட்டு வாங்க.
அப்பாடா, காலையில சாப்பாடு நல்ல மெது மெதுவான ஆப்பம், அப்புறம் மல்லிப்பூ இட்லி, அப்புறம் சுட சுட மொறு மொறுன்னு முறுவல் தோசை, அப்புறம் பஞ்சு போல இடியாப்பம், எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. பின்ன மாமியார்னா சும்மாவா? மருமவள காலையில இருந்து வேலை வாங்கி விட்டோம்ல.
மாமியார் கிழவிக்கு பேச்சு மட்டும்தான் குறைச்சல். என்ன சொன்னாவோ? மாமியார்னா சும்மா பாவா? ஆமா, சும்மாதான் உட்கார்ந்துருக்காவோ. காலையில எந்திரிச்சதுல இருந்தே இட்லியாவி தோசையை ஊத்து, இடியாப்பத்தை பண்ணு, ஆப்பத்தை பண்ணுன்னு உயிரை வாங்கிட்டாவம்மா. ச்சே, கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்க விடுதாவளா? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்காவோ. சரி, இவ்வளவு வேலை பாத்துக்கிட்டு இருக்காள, மருமக கஷ்டப்படுவாளான்னு ஒரு நிமிஷமாவது நினைச்சு பார்த்தாவளா? நல்ல மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு சோபால அழகா உட்கார்ந்துகிட்டு இருக்காவுல்ல. சாப்பிட்ட தட்டத்தை கழுவது கிடையாது, காப்பி குடிச்ச கப்பை கழுவது கிடையாது. கப்பை கழுவாண்டா, அந்த சிங்கிளையாவது எடுத்துக்கொண்டு போடலாம்ல. எங்க நான் உட்கார்ந்து காப்பி குடிக்காவளோ அங்கேயே வச்சிடுறது. இதுக்கெல்லாம் ஒரு நாளாவது முடிவு கட்டணும். முடிவு கட்டலைன்னா நம்மள பைத்தியக்காரி ஆக்கி போடுவாவோ.
நல்ல மூக்கு பிடிக்க சாப்பிட்டாச்சு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்க, என்னவா இருக்கும்? காப்பி. நல்லா சாப்பிட்டாலும் சுட சுட ஒரு காப்பியை குடிச்சாதான் அந்த சாப்பிட்ட திருப்தி இருக்கும். காப்பி குடிக்கணும்னு ஆசைப்பட்டா உடனே காப்பியை குடிச்சிடணும். மருமவளே, ஏன் மருமவளே,
ஏ அப்பா, மூச்சுக்கு முன்னொரு நேரம் மர்மவள மர்மவளன்னு தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காவோ. அப்படியே பாசத்துல கூப்பிடுற மாதிரிதான். காலையில நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டாச்சு, போய் படுத்து தூங்க வேண்டியதுதானே. அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டுல யார் வீட்டுக்கையாவது போய் பாடு பேச போக வேண்டியதுதானே. இப்ப என்ன வேலை நமக்கு வச்சிருக்காவளோ கடவுளே.
ஏன் மருமவளே?
ஏ எப்பா, நான் எங்கதான் போயிட போறேன், நான் வாரந்தே. இதே கூப்பிட்டியலா?
ஆமா மருமவளே, நீ எனக்கு காலையில வகை வகையா செஞ்சு தந்தாயா, அதையெல்லாம் சாப்பிட்டு எனக்கு வயிறு நிறைஞ்சு போயிருக்கு.
ஆமா, அப்படியே மாமியார் மேல பாசத்துல வகை வகையா செஞ்சு கொடுத்துட்டேன். செஞ்சு தந்தே ஆகணும்னு என்கிட்ட ஆர்டர்லாம் போட்டாவோ.
எவ்வளவுதான் வயிறு நிறைய சாப்பிட்டாலும் எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சாதான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் பாத்துக்க. அதனால போய் ஒரு சூடா காப்பியை போட்டு கொண்டுட்டு வா மருமவளே.
அதான பார்த்தேன். ஆ சரிங்க தே.
அதான் நான் பார்த்தேன், மாட்டேன்னு என் மருமவ சொல்லிருவாளாக்கும்.
இந்தாங்க தே, சூடா காப்பி இருக்கு, குடிங்க. ஏத்தே, காப்பி சூடா இருக்கு, கடகடான்னு உறிஞ்சு குடிச்சிடாதியோ, அப்புறம் வாய் பொத்துற போகுது.
சரி மருமவளே. என் மருமவளுக்கு என் மேல என்ன பாசம்.
ஆமா ஆமா, பாசம் அதிகம்தான். வாய் பொத்து போயிட்டுனா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு நாளா கூட்டிக்கிட்டு அலையணும். காப்பிய உரியில உரியில கப்பு வாய்க்குள்ள போயிடக்கூடாது.
பரிமளா, ஏன் பரிமளா?
எப்பாடா, பங்கஜம் பாட்டியோட ஆலய மணி அடிச்சாச்சு. ஏன் பரிமளம் பரிமளம்னு எத்தனை நேரம் கூப்பிடுதாவோ. எங்க அத்தை காப்பி கப்புக்குள்ளே விழுந்துருவோ புழுக்க.
என்ன ருசியான காப்பி. பரிமளா, ஏன் பரிமளா?
இது
என்ன மருமவளே, காப்பியை தான் நான் ரசிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, சும்மா எத்தே எத்தேன்னு கூப்பிட்டுடக்கா.
இது நீங்க காப்பியை எப்படியும் குடிங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி உங்களை கூப்பிடுதாவ பாருங்க.
பரிமளா, ஏன் பரிமளா? அட ஆமா, என்னெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா? மருமோள பங்கஜம் என்ன ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளோ?
ஆமாத்தே, ஒரு 2-3 நேரம் கூப்பிட்டே இருக்காவோ. நீங்க தான் காப்பியை குடிச்சுக்கிட்டே இருக்கியோ.
காபி நல்லா ருசியா இருந்துச்சு பத்தியா, அதான் மெய் மறந்துட்டேன்.
ஆமா, காப்பி குடிச்ச கப்பையே கழுவுறதுக்கு மறந்துருவோம். இவங்க காப்பியில மெய் மறந்து இருக்காவலாம்.
மருமோள காப்பி எல்லாம் குடிச்சிட்டேன். பங்கஜம் அவளுக்கு நேரம் போகலன்னு என்ன கூப்பிடாம பாத்துக்க. ஒரு 10 நிமிஷம் அவட்ட போய் உட்கார்ந்து பாடு பேசிட்டு வந்துருது என்ன?
10 நிமிஷம் இல்லத்தே, பரவாயில்ல, நீங்க எவ்வளவு நேரம் வேணும்னாலும் பாடு பேசிட்டு வாங்க.
சரி மருமோள.
எப்பாடா, பாடு பேச போய் மத்தியானம் வரைக்கும் வராம இருந்தா சரிதான். காப்பி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடிச்சுக்கிட்டு இப்படி கப்ப கீழே வச்சுட்டு போயிட்டாவளா? இப்படியே இருக்கட்டும். சாயங்காலம் காப்பி கழுவாத கப்பலே போட்டு கொடுத்துற வேண்டியதான். அப்பதான் மாமியார் சரியா வருவாவோ. யாருக்கிட்ட? அவங்க மாமியார்னா நான் மருமக.
பரிமளா, உன்னை எத்தனை நேரமா கூப்பிட்டுக்கிட்டு கிடந்தேன், காது கேட்காத மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டியா? அது ஒண்ணு இல்ல பங்கஜம், என் மருமவ காபி போட்டு தந்தாளா, அத மெய் மறந்து குடிச்சுக்கிட்டு இருந்த பத்துக்க. அந்த நினைப்புல எனக்கு நீ கூப்பிட்டதே காதுல உழல பத்துக்க. பரவாயில்ல, அந்த விதத்துல நீ அதிர்ஷ்டசாலிதான். உன் மருமவ உனக்கு நல்ல வேலையெல்லாம் செஞ்சு தாராளா. ஆமா, நான் தான் என் மருமவ கிட்ட மாமியார் கிட்ட காட்டுதம்ல. நம்ம பக்கத்து தெரு மூக்காய் மவனுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காவ போலுக்கு. அவ பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து இங்க எல்லார்கிட்டயும் விசாரிச்சுட்டு போனவ பத்துக்க. அப்படியா? எனக்கு ஒண்ணும் தெரியலையே. அந்த பொண்ணுக்கு அம்மா என்கிட்டயும் வந்து விசாரிச்சாவ பத்துக்க. நானும் நல்ல விதமா 4 வார்த்தை அந்த பையனை பத்தி சொன்னேன். அப்படியா? ஆமா, நம்ம என்ன குத்தம் குறைய சொல்ல போறோம், இருக்கப்பட்டதை சொல்ல போறோம். பையன் நல்ல பையன் தான், ஆனா வேலை வெட்டிக்கெல்லாம் சரியாவே போக மாட்டான், சம்பாதிக்கவும் மாட்டான். அப்படியே சம்பாதிச்சாலும் அவ்வளவு ரூபாயும் அவனே செலவழிச்சிருவான். ஒத்த ரூபாய கூட அவன் அம்மா கையில கொடுக்க மாட்டான்னு சொன்ன பத்துக்க. ஏன் பங்கஜம் அப்படியா சொன்ன? ஆமா பரிமளா, நம்ம யார பத்தி குத்தம் குறைய சொல்ல போறோம்? நான் எப்பவுமே நல்லதா சொல்லுவேன், ஒரு குறையும் சொல்ல மாட்டேன்.
ஓஹோ, இவங்க குறையே சொல்ல மாட்டாவளாக்கோ.
பையனுக்கு அம்மா நல்ல குணம், நல்ல சிக்கனமானவ, ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்ன பாத்துக்க. அவ கையில ரூபாய கொண்டு போய் கொடுத்தோம்னா திருப்பி நம்ம வாங்கவே முடியாது, ஒத்த ரூபா கூட நமக்கு தரமாட்டா அப்படின்னு பெருமையா சொன்ன பாத்துக்க. ஆமா சரிதானே, அவளை பத்தி நீ எல்லாம் கரெக்டா தானே சொல்லியிருக்க? ஆமா பரிமளா, நான் என்னைக்கு யார பத்தி குறை சொல்லியிருக்கேன்? எல்லார பத்தியும் நான் நல்லதா தானே சொல்லுவேன். இப்படி பொண்ணு வீட்டுல இருந்து நம்ம கிட்ட விசாரிக்க வரப்பட்ட எல்லார்கிட்டையும் நாம சொல்லுறது தானே.
இதை கேட்டுக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க போயிட்டாங்களா? அப்ப இனி திருப்பி வரவே மாட்டாவோ.
ஆமா பரிமளா, என்ன காலையிலேயே உங்க வீட்ல விதவிதமான சமையல்லாம் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சது? அத நான் கடைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் உங்க வீட்டு அடுக்கால சன்னல எட்டி பாத்துக்கிட்டு தானே போறேன், என்ன சமையல் பண்ணுறியா ஏதுன்னு. என் மருமவ பொங்கலுக்கு அவ அம்மா வீட்டுல போய் 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கா பாத்துக்க. இப்ப திரும்பவும் அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு நிக்கா. அப்படியா? அப்ப நீ சொன்ன மாதிரி போன வாரம் தானே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, இப்ப திரும்பவும் அம்மா வீட்டுக்கு போறாளாக்கும். ஆமா, அம்மா வீட்டுக்கு நாளைக்கு போகணும்னு கிளம்பி நிக்கா. நாளைக்கு தானே ஊருக்கு கிளம்புதா, அதான் இன்னைக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தர சொல்லி அவகிட்ட காலையிலேயே ஆர்டர் போட்டுட்டேன்.
வயசான காலத்துல மாமியார் ஏதோ ஆசைப்பட்டு கேக்காவோட காலையில இருந்து இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு எல்லா சமையலையும் செஞ்சு கொடுத்துருக்கு. ஆனா இதெல்லாம் மாமியாரோட பிளானா? மாமியார பத்தி நம்ம முழுசா புரிஞ்சுக்கிடாமலாம் இருந்திருக்கோம்.
இங்க இருந்தானா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவோம்ல.
அதுக்குதான் அம்மா வீட்ல போய் இருந்துக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா.
அப்படின்னா தினமும் வீட்டு வேலையில இவங்க தான் செய்தாங்களோ? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காப்பி குடிச்ச கப்பையே கழுவது கிடையாது. என்னமோ இவங்க தான் எல்லா வேலையும் பார்த்த மாதிரில என்ன வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ.
உன் மருமவளாவது நீ சொன்ன உடனே எல்லாத்தையும் உனக்கு செஞ்சு தாரா. ஆனா என் மருமவ குழம்பு வச்சாலும் அதுல வெந்நிய கோரியில ஊத்தி வைக்க.
ஆமா, அடுத்த வீட்டு மருமகளை பத்தி குறைச்சோன்னா உங்க மருமகன் உங்களுக்கு இதுதானே செய்வா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீன் கடையில இருந்து என் மருமவ மீனை வாங்கிட்டு போறா. சோத்த பொங்கி நல்லா மீன் குழம்பையும் வச்சு நல்லா சுட சுட திம்பா. எனக்கு சோத்த தாராளா இல்லனா பழைய கஞ்சி தாராளா யாருக்கு தெரியும்? அது உன் மருமவளை நீ கரெக்டா கண்டிஷன் பண்ணி வைக்கல, அதான் உனக்கு பழைய கஞ்சி தாரா. என் மருமவளை பத்தியா சொன்ன உடனே டான் டான் எல்லாம் செஞ்சு தந்துருவா.
ஆமா, டான் டான்னு சொன்ன உடனே செஞ்சு தரதுக்கு நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா?
ஆமா பரிமளா, நேத்திக்கு உன் மவ மேனகா உன்கிட்ட போன்ல அவ மாமியார் அவள சமையல்லாம் பண்ண சொன்னான்னு உன்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டு கிடந்தா. ஆமா பங்கஜம், என் மவ என்கிட்ட கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நீ சொல்லி தந்தேல அதே மாதிரி அவகிட்ட சொன்ன பாத்துக்க. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சந்தோஷம். குழம்புல உப்பு அள்ளி போடு, மிளகாத்தூள் அள்ளி போடுன்னு நீ சொல்லி தந்தேல அதே மாதிரி என் மவ கிட்ட சொன்னேன். அவளும் அதே மாதிரி செஞ்சாளாம். அவ மாமியார் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, எம்மடி மருமவள, இனிமேல் நீ அடுக்கால பக்கமே வராண்டா, எல்லா சமையல் வேலையும் நானே பாத்துக்கிடுவேன்னு சொன்னாளாம். பரவாயில்லையா, மேனகா நல்லா புத்திசாலியா இருக்காளா.
ரெண்டு பேரும் சரியான ஆட்கள் தான். இவங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் ஒரு வேலையும் செய்யக்கூடாதான். ஆனா வீட்டுக்கு மருமகளா வந்தா நாங்க மட்டும் இவங்க ஆர்டர் போடுவாங்களா, நாங்க செஞ்சு தரணுமாம்ல? அப்படியா? இருங்க, இன்னைக்கு என் வேலையும் காட்டுதேன்.
உன் மருமவ மீனை வாங்கிட்டு போயிட்டாளா? ஆமா பரிமளா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மீனை வாங்கிட்டு போனா பாத்துக்க. அப்படியா? சரி சரி, அப்ப நானும் போய் மீனை வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு மத்தியானம் நல்லா சுருக்குன்னு என் மருமவளை குழம்பு வைக்க சொல்லி நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிடணும். சரி பரிமளா, அப்ப நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி பங்கஜம், போயிட்டு வா. இவ மத்தியானம் மீன் குழம்பு திம்பா. நாம உள்ளிய வச்சு கஞ்சி குடிக்க போறோமோ இல்லனா பச்சை மிளகா வச்சு கஞ்சியை குடிக்க போறோமோ ஒன்னும் தெரியல. மருமவளா, மருமவளா, நெத்திலி மீன் வாங்கி கொண்டு வந்து தந்தோம்ல, என்ன செஞ்சு வச்சிருக்க?
என்னதே கூப்பிட்டியலா? எத்தே சோறு வடிச்சு நெத்திலி மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
என்ன மருமவள நெத்திலி மீனை குழம்பு வச்சிருக்கேன்னு சொல்லுதா? எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ரசமும் அப்புறம் நெத்திலி மீன் அவியலே வச்சிருக்கலாம்ல.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் தே. அதனால தான் நீங்க வாங்கிட்டு வந்த மீனை அப்படியே வச்சிருக்கேன். நீங்களே போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெத்திலி மீன் அவியல் செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன மருமவள, நானே செஞ்சு சாப்பிடணுமா?
ஆமாத்தே, நான் அப்புறம் ஏதாவது மாத்திக்கிட்டு செஞ்சு போடுவேன். அப்புறம் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஆயிரும்ல. அதனால தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க போங்க. யாருக்கிட்ட?
ஐயையோ, நமக்கும் இன்னைக்கு பழைய கஞ்சி தானா? நாம மருமக கிட்ட வேலையை வாங்கலாம்னு பார்த்தா கடைசியில அவ என் தலையில மிளகா வரைச்சிட்டு போயிட்டாளே.